ஐயா, எனக்கு என் 39 இடத்துல இருக்கிற என் முகம், அதில் ஒரு முகம் இது. இப்ப நீங்க என்னோட முகத்தை வச்சுட்டு என் சகோதரர்கள் சந்தோஷமா குதூகலிச்சிட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி ஒரு முகம் இது. இப்போதைக்கு என் முகம் தெரியும், ஏன்னா நீங்க அடையாளம் கண்டு இந்த சின்னத்தில் ஓட்டு போடணுங்கிறதுக்காக இப்போதைக்கு என் முகம் தெரியும். இவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சதும் இந்த வீதியில் நடக்கும்போது இவர் பேரையும் இவர் புகழையும் நீங்கள் சொல்ற மாதிரி அவர் வேலை செய்வார். அதாவது செய்யலைன்னா ராஜினாமா பண்ணிடணும் சத்தியமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு தான் இவங்க கிட்ட இந்த பொறுப்பையே கொடுத்தது. எல்லாருமே கோபத்தோட வந்திருக்கிறவங்க. எங்களுக்கு கண்ணீர் வரும் அளவுக்கு கோபமும் வரும். அதனால்தான் இங்கே உங்கள் காரைக்குடி எங்கள் கோபத்தினால் செதுக்கப்படும். நீங்க பாருங்க, எங்களுக்கு டைம் கொடுங்க. குடிநீர் ஆதாரம் அது. உங்களுக்கு எந்த வெள்ளத்துக்கு பயந்து இங்கே காரைக்குடி, எந்த பிரளயத்துக்கு பயந்து பூம்புகார்ல இருந்து இடம் பெயர்ந்து இங்க இருந்தாங்களோ அவங்களுக்கு குடிக்க கூட தண்ணி இல்லாம பண்ணது அரசியல்வாதிகள் தான். மணலை எடுத்து விற்பது. இனி அடுத்து எதை எதை விற்பார்கள், அதற்கு இவர்கள் அகற்றப்பட வேண்டும். இருவருமே. இருவரும் நீங்க புரியாம முழிக்க கூடாது. பேர் சொல்றேன், இரண்டு கழகங்களும் போயாக வேண்டும். இதுல என்னங்க, இது மேல பிரதமர் யாருன்னு முடிவு பண்ற ஒரு தேர்தல் தானே, இதுல நம்ம ஏன் கலந்துக்கணும் அப்படின்னு. பிரதமர் யாரா வேணா இருக்கட்டும், ஏன்னா யாராவது ஒருத்தர் வருவாங்க, ஏதாவது பண்ணி வருவாங்க, என்ன பண்ணி வருவாங்கன்னு சொல்ல முடியாது இப்ப ரெண்டு பேருமே. அப்படி வரும் பொழுது காரைக்குடி கதி என்ன, சிவகங்கை கதி என்ன, அதை கேட்பதற்கு ஒரு குரல் வேண்டாமா? எல்லாரும் மாண்புமிகு ஆட்கள் மாதிரி சேர் நுனியில போய் கையை கட்டிக்கிட்டு அவங்க சொன்னதை கேட்டுட்டு வந்து என் மக்களை பார்த்து வேன் மேல இருந்து சுடுற ஆட்கள் போனா எப்படி? சிவகங்கையில வந்து தூத்துக்குடி பத்தி ஏன் பேசுறாரு அப்படின்னா, ஏயா நாம் தமிழருக்கும் போது விம்மும் நெஞ்சு ஒரு உயிருக்காக விம்மாதான். அது காரைக்குடியில் நடந்தான்னா, தூத்துக்குடியில் நடந்தான்னா, பரமக்குடியில் நடந்தான்னா. உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன், இந்த அநியாயங்கள்லாம் பார்த்து பார்த்து கொஞ்சம் மறத்து போயிடக்கூடாது. நம்ம விழித்துக் கொள்ள வேண்டும். அதனால்தான் நாங்கள் பசித்த நாங்கள் விழித்தும் தனித்தும் நிற்கிறோம். அதுக்கு ரொம்ப தைரியம் வேணும் என்கிட்ட, அதுக்கான காசு கிடையாது. தனித்து நிற்கிறோம். இருக்கிற எங்க ஆளையும் காசு கொடுத்து விலைக்கு வாங்க, விலை பேசுவாங்க பல இடங்கள்ல. எங்க கூட்டத்திலிருந்து 300 300 இங்க வா இங்க வான்னு இங்க இருந்து எங்க எடுத்துட்டு போய் அங்க போடுறாங்க. அவங்க என்ன எங்க ஆத்து மண்ண மாதிரி வேற எங்கேயோ விற்கிறவங்க தானே, என்ன வேணா செய்வாங்க. நீங்க இதுல சாய்ஸ் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?